Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து பாலா மீன், இது வந்து பர்லா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க சிலர். பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து பெனிஃபிட்ஸும் அதுக்கப்புறம் இதை வந்து கட் பண்ணியும் நான் காட்ட போகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாமாங்க. வாங்கியிருக்கிற இந்த மீனோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கேஜியாக இருந்தது. விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு அந்த பாட்டி அம்மா கொடுத்தாங்க. டெய்லி நாங்கள் வாங்குகிற மீன் மார்க்கெட்டில் தான் இன்றைக்கி வந்து இதை வாங்கிட்டு வந்தோம். இந்த மீன் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மீனுங்க. இங்கே வந்து சின்னதாக சைஸாக இருந்துச்சுன்னா இங்கே வந்து சேல் பண்ணிடுவாங்க. இதுலேயே பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா எக்ஸ்போர்ட்டில் அனுப்பிடுவாங்க. மீனில் வந்து அதிகமான ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸாக இருக்கவங்க, அதுக்கப்புறம் பிபி, இந்த உயர் ரத்த அழுத்தம் இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வந்து நான் சொல்லலைங்க, இந்த மீனை ஆராய்ச்சி பண்ணி சொன்னவங்க சொல்லியிருக்காங்க. மீனோட சைட்லலாம் இந்த செரவு நிறைய இருக்குது. அது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னு வந்து அப்படியே லேசாக இழுத்தாவே அப்படியே வந்துடுதுங்க. ஈஸியாக வந்துடுது ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் தொளி கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இந்த தொளி எடுத்துகிட்டு சமைச்சா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பரலா மீனில் விட்டமின் பி வந்து அதிகமாக இருக்கிறதால இந்த இதய நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப இது வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு வந்து பிபி இருக்குது, நான் வந்து நான்வெஜ் எல்லாம் தொடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க. நீங்கள் சிக்கன், மட்டன், பீஃபை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஆனால் மீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வந்து வராதுங்க. மீன்கள் வந்து பொதுவாக நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பை குறைக்கிறதுக்கு தான் இது வந்து யூஸாக இருக்குது. அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக ஆகிறதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸாக இருக்குது. எங்கள் ஊரில் நாங்கள் டெய்லி வந்து மீன் வாங்குகிற பழக்கம் இருக்குங்க. அதனால் வந்து நாங்கள் ஏதாச்சும் ஒரு மீன் வாங்கி சமைப்போம். பாலா மீன் பார்த்தீங்கன்னா சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ஃப்ளஷ்ஷு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வெளிநாட்டுக்கே எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன்கள் பார்த்தீங்கன்னா சில மீன்களை தலை வந்து முள்ளும் இங்கே சேல் பண்ணிவிடுவாங்க. அதோட ஃப்ளஷ் மாத்திரம் கட் பண்ணி வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து நிறைய தலை முள்ளெல்லாம் வாங்கி சமைச்சிருக்கோங்க. பெரிய பெரிய மீனோட தலையெல்லாம் கொஞ்சம் பெரிய மீனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா அதோட தலையை பகுதி கட் பண்ணி தனியாக வச்சுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட உடம்பு பகுதியை நம்ம வந்து நான் எப்படி பண்ணுவேன்னா சின்ன சின்ன பீஸை வந்து ஃபஸ்ட்டு நைஃபை வச்சு போட்டுருவாங்க. இப்படி துண்டு துண்டாக போட்டுட்டு அதுக்கப்புறம் சிசர் வச்சு நம்ம நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கணுன்னா ஈஸியாக வந்து நமக்கு ஏற்ற பீஸாக போட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது ரொம்பவே கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஒரு வந்து கோடு மாதிரி போட்டுக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நைஃபை வச்சு அதுக்கப்புறம் சிசர் வச்சு அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ பெரிய மீனாக இருந்தாலும் வெட்டிடலாங்க. ரொம்ப ஈஸியாக வெட்டிடலாம். எனக்கெல்லாம் மீன் கட் பண்ணுறதுக்கே தெரியாதுங்க கல்யாணம் முன்னாடி. இப்போ தான் நான் வந்து கற்றுக்கினேன். அது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்மளும் மீன் வந்து கட் பண்ணுறது அவ்வளோ பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக தெரியாதவங்களும் கண்டிப்பாக வந்து கற்றுக்கலாம். கல்யாணமான பிறகு என்னுடைய மாமியார் தாங்க இந்த மீனை வந்து எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு மீனை வந்து ப்ராப்பராக எப்படி கட் பண்ணணுன்னே எனக்கு தெரியாது.
கல்யாணமான புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய மாமியார் இந்த மீனெல்லாம் கட் பண்ணி சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே நான் வந்து மீன் குழம்பு பண்ணிவிடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா, நீ எப்போ கற்றுக்கிறது, நீயும் கற்றுக்கணும், நீ கற்றுக்கினா தானே குழந்தைங்களுக்கு நீ வந்து சாப்பாடு ரெடி பண்ண தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய மாமியார் அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தாங்க. அப்போ தான் நான் வந்து கற்றுக்கினேங்க. இந்த மாதிரி எல்லா மீனும் நான் வந்து கட் பண்ணி பாருங்கள், நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இதில் வந்து கல்லுப்பு சேர்த்து ஜஸ்ட்டு வாஷ் பண்ணிங்கன்னா போதும், நல்லா வந்து இதில் இருக்கிற வேஸ்ட்டு வந்து எல்லாம் வந்துடும். ஸ்கின்னை ரிமூவ் பண்ணதால் இது வந்து ரொம்ப கழுவ வேண்டிய அவசியம் இல்லைங்க. லைட்டாக வந்து நம்ம கழுவுனாவே போதும். ஆல்ரெடி வந்து இது ஸ்கின் எடுத்துகிட்ருக்கோம். உப்பு வந்து நான் எதுக்கு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இது கொஞ்சம் வழவழப்பாக இருக்கிறதால உப்பு போட்டு வாஷ் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you for watching.